வேளாண் துறை அந்த மாதிரி யாரும் பங்கேற்பது ஒரு தகவலாக கிடைச்சிருக்கு ஏன்னா முக்கியமான ஒரு பிரைம் மினிஸ்டரே வரக்கூடிய ஈவெண்ட்டு அது தென்னிந்திய அளவில் இருக்கக்கூடிய அளவில் வந்து விவசாயிகள் பங்கேற்கிறாங்க கிட்டத்தட்ட மூணாயிரம் விவசாயிகளும் இதில் பங்கேற்கிறாங்க வேளாண்மை ஆனால் ஒரு மாநில அரசு முக்கியத்துவம் கொடுத்து வரணும்னு நினைக்கிறீங்களா என்ன பிடிக்கலாம் இல்லை பிரதமர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சிகளில் சில சமயம் மாநிலத்தினுடைய முதலமைச்சரே கலந்து கொள்வதில்லை நேரடியாக நாங்களே வந்து அது ராமேஸ்வரத்தில் பார்த்தோம் அதற்கு பின்பாக வந்து திருச்சியினுடைய ஏர்போர்ட்டில் கூட பார்த்தோம் முதல்வரை வர ஊட்டியில் ஒரு தடவை கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் வரவேற்க வரல அரசியல் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் கூட ஒரு நாட்டினுடைய பிரதமர் வருகின்ற பொழுது மாநிலத்தினுடைய முதல்வர் வரவேற்பது என்பது தான் ஒரு தகுந்த ஒரு புரோட்டக்காலாக இருக்கும் அதே போல் வேளாண்மை துறை அமைச்சர் இந்த மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் தமிழகத்திற்கு கிடைக்கின்ற பொழுது தமிழகத்தினுடைய சார்பிலே நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இன்று சட்டப்பேரவையில் வேளாண்மை துறைக்கென தனியான ஒரு பட்ஜெட்டை இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால தாக்கல் பண்ணுறாங்க நான் கூட வேளாண்மை பட்ஜெட்டுக்கு பின்னால் வந்து பேசும்போது பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவேன் அதில் கிட்டத்தட்ட எண்பது சதவிகித அறிவிப்புகள் என்பது மத்திய அரசாங்கத்தோட உதவியோடு தான் நிறைவேற்றுவாங்க மத்திய அரசோட நிதி எடுத்துக்குவாங்க அதுக்கு மாநில அரசுல ஒரு பேர் சொல்லி தான் வேளாண்மை துறை பட்ஜெட்டை போட்டிருக்காங்க இந்த இயற்கை விவசாயம் என்பதை ஊக்குவிக்கிறதுக்காக எல்லாம் இருக்குது அப்படி இருக்கின்ற பொழுது மாநில அரசு கூட இந்த மாதிரியான விவசாய அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தினால் தமிழகத்திற்கு அது நல்லது